சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ கோல்ட் ரேட் வந்து உயர்ந்துகிட்டே இருக்கு, குறையிற மாதிரியே தெரியல. கோல்ட்மேன் சாக்ஸ் வந்து ஒரு அவுன்ஸ் தங்கத்தோட விலை மூவாயிரத்தி எழுநூறு டாலர் போயிடும் இந்த இயர் எண்டுக்குள்ளன்றாங்க. இன்னொருத்தங்க குறையுங்கிறாங்க முப்பத்தெட்டு பர்சன்ட். என்ன நடக்குது கோல்ட் ரேட்ல? ஏன் இவ்வளோ வேகமா ஏறுது?
கோல்டு ரேட் ஏன் இந்த அளவுக்கு வேகமாக ஏறிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. குறிப்பாக பார்த்தோம்னா ஒரே சிம்பிள் லைனில் சொல்லப்போனால், இப்போது தற்போது ஒரு சூழ்நிலை அப்படின்னா ட்ரம்ப்புடைய அதிரடி அறிவிப்புகள், அதனால தான் அதனுடைய தாக்கம் கோல்டுக்கு முழுசாக வருது. சரி, இதுக்கும் அவருடைய அறிவிப்புக்கும் இதுக்கும் என்னங்க இருக்குது அப்படின்னா, அவருடைய அறிவிப்புனால டாலர் ரேட் இன்னும் விலை உயரும்னு பார்த்தாரு, டாலர் ரேட்டு வீக் ஆகிட்டே போகுது. அதே மாதிரி பங்குச்சந்தை ரொம்ப வீக் ஆகிட்டே போகுது. ஃபினான்ஸ் மார்க்கெட் டவுனில் இருக்குது, ஷேர் மார்க்கெட் டவுனில் இருக்குது, மற்ற ரியல் எஸ்டேட் டவுனில் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு இதுவுமே இருக்கப்போ சரி ஏதாவது நம்பகத்தன்மை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோல்டு. அந்த மாதிரி கோல்டு வர்றப்போ கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கோல்டுடைய ரேட் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விலை உயருது. அது கொஞ்சம் கொஞ்சமான்னு கூட சொல்ல முடியாது, அதிரடியாக விலை உயர்ந்துக்கிட்டே இருக்குது. இதுதான் இந்த தங்கம் விலை இப்போ உயர்வதற்கு உண்டான மிக முக்கியமான காரணம்.
நம்ம வடபழனி எஸ்ஆர் ஜுவல்லரி இப்போது வளசரவாக்கத்தில் புதிய கிளை உருவாகி இருக்குது. அதுக்கு salesman, sales woman, cashier, housekeeping, watchman, driver எல்லாரும் தேவைப்படுறாங்க. அதுக்கு கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாவது பாஸ் பண்ணியிருந்தாலே போதுங்க. கண்டிப்பாக இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள், ஏன்னா அவங்களும் பயன்பெறட்டுமே. அது மட்டும் இல்லை, floor incharge, manager, H R பல்வேறு போஸ்ட் காலியாக இருக்குது. யாராக இருந்தால் அப்ளை பண்ண சொல்லுங்கள். Number, contact number six three eight five six nine six five two eight. அதுக்கப்புறம் nine double eight four zero five one five one zero. Thank you.
Sir அடுத்து கோல்டு எங்க போகும் சார்? இப்போ இந்த வருஷம் எண்டுக்குள்ள எண்பதனாயிரம் ரூபாய் போகும் ஒரு சவரன் சொன்னீங்க. ஆல்மோஸ்ட் எனக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வந்துருச்சு. அப்போ அடுத்து இன்னும் இந்த இயர் எண்டுக்குள்ள அடுத்த ஒரு நாலு மாசத்துல எவ்வளவு போகும் சார்? அதான் ஃபார் எக்ஸாம்பிள் தீபாவளிக்குள்ள எவ்வளவு போகும்?
அதாவது எண்பதாயிரம் ரூபா வரும்ன்றது நம்ம அதுவே அதிகமாக இருக்குமோ, என்ன சார் எண்பதாயிரம் வந்துருமா அப்படின்னு கேட்டாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. அதாவது நம்ம இந்த ஜனவரி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு கிராம் ஒன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது, இன்றைக்கி ஒன்பதாயிரத்தை நெருங்கியாச்சு. அந்த அளவுக்கு ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கு. இதுவே வந்து இந்த ஒரு வருட காலத்தில் அப்படியே மெதுவாக வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஃபஸ்ட்டு குவார்ட்டர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மூன்றுலேருந்து நான்கு மாதங்கள்லேயே இந்த அளவுக்கு விலை வந்துருச்சு. இதுக்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் தங்கத்தினுடைய விலை போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு சதவீதம் தங்கம் உயர்ந்திருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கும் இருபத்தி நாலுக்கும் உள்ள வித்தியாசம். அதை வச்சு தான் நம்ம கணிச்சு அப்படி சொன்னோம். ஆனால் அதனுடைய ரேஷியோ இப்பயே அந்த இருபத்தி ஐந்து சதவீதத்தை இப்பயே தொட்டாச்சு. போன வருஷம் நாற்பத்தி ஒரு சதவீதம், பன்னெண்டு மாதங்கள் இருந்து நாற்பத்தி ஒரு சதவீதம் வந்ததை மூணில் ஒரு பங்கு நான்கே மாதங்கள், அந்த நான்கு ஃபஸ்ட்டு நான்கு மாதம் கூட இன்னும் பூர்த்தி அடையலை, அதுக்குள்ளேயே பார்த்தோம்னா இருபத்தி ஐந்து சதவீதம் வந்துடுச்சு. அப்படின்னா இந்த ரேஷியோ போக போக பார்த்தோன்னா அடுத்து கூட இன்னும் நிறைய வரதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வருடத்தில் வந்து பன்னெண்டாயிரம் ஒரு கிராம்ன்றது பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்றது வந்து பெரிய விலை இல்லை, அது வந்துடும் அப்படின்ற மாதிரி தான் நினைக்க தோணுது.
ஓகேங்க சார். சார், கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் நாற்பத்தோரு பர்சன்ட் கொடுத்துருக்கு வருமானம். இப்போ இருபத்தஞ்சு பர்சன்ட் ஃபர்ஸ்ட் குவார்டர்லேயே கொடுத்துருக்கு. ஆனால் ஃபினான்ஷியல் பிளானர்ஸ்லாம் என்ன சொல்றாங்க, அஞ்சு டு பத்து பர்சன்ட் இன்வெஸ்ட் பண்ணா போறோம் கோல்டுல, நீங்க உங்களோட மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் கோல்டா வச்சுக்காதீங்க, நீங்க பிரிச்சு இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அதை நீங்க எப்படிங்க சார் பாக்குறீங்க? பிரிச்சு இன்வெஸ்ட் பண்ணுமா, இல்ல நான் இன்வெஸ்ட் பண்றேன், நான் ஒரு மிடில் கிளாஸ், நான் இன்வெஸ்ட் பண்றேன்னா என்னோட ஹண்ட்ரட் பர்சன்ட் கோல்டா இருக்கலாமா? ஏன்னா கோல்டு வருமானம் கொடுத்துட்டு தான் இருக்கு நீண்ட காலத்துலயும்.
ஆமாம், அதாவது ஏட்டு சுரக்கை கறிக்குதவாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவங்க ஒரு அனலைஸ் பண்ணி எல்லாமே சொல்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நாம் தங்கத்தில் ஒரு வெறும் பத்து சதவீதம் மட்டும் தான் தங்கத்தில் போடணுன்றது வந்து அட்வைசபிள் கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா மற்றதெல்லாம் விட ஆணித்தரமாக ஆதாரப்பூர்வமாக இதுவரைக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கிறது அப்படின்னா தங்கம். என்றைக்குமே வந்து அதை வந்து தங்கம் வந்து மைனஸில் போனதே கிடையாது. அதை வாங்கி நஷ்டமாயிட்டேன் எனக்கு அப்படின்ற லெவல்லாம் கிடையவே கிடையாது. இன்னும் கொஞ்சம் ஷார்ட் டேர்மில் வேணால் இறங்கலாம், திருப்பி அதை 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 விட தாண்டி ரேட்டுக்கு போயிடும். அதனால் கவலையே பட தேவையில்லை தங்கத்தை பொறுத்த வரைக்கும். அதில் என்னுடைய கணிப்புப்படி ஒரு சராசரி மக்கள், அதாவது ஒரு இன்வெஸ்டர், இவங்க சொல்கிற கணக்கெலாம் எப்படின்னா ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு பணத்துக்கு மேலே வச்சுருக்கவங்களுக்கு இவங்க சொல்கிற கணக்கு எல்லாமே கரெக்டுங்க. சில பேர் ஆயிரக்கணக்குலையும் லட்சக்கணக்குலையும் வச்சுருக்கவங்க வந்து ஒரு ஒரு லட்சம் கையில் வச்சுருப்பாங்க. அவங்கள போயிட்டு நீங்கள் வந்து மொத்தமே அவங்கள்ட்ட இருக்கிறதே ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் இருக்கும், பத்து பர்சன்ட் மட்டும் வாங்கிக்கோங்க தங்கத்தை அப்படின்னா பத்தாயிரம் மட்டும் வாங்கிட்டு மீதி இருக்க காசை ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த பெருசாக அதில் பற்றி அனுபவம் இருக்காது, அதை பற்றி தெரியாது. ஏன்னா இப்போ இருக்க லேட்டஸ்ட் டெக்னாலஜி பற்றி புரியாது. இந்த சாமானியர் வந்து என்ன பண்ணுவாங்க, கையில் கா பணம் வச்சிருக்க வச்சிருக்க அவங்களுக்கு ஆபத்து தான். எப்படி ஆபத்துன்னா ஏதாவது ஒரு வகையில் செலவு பண்ணிடுவாங்க. அந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி போயிடும். யாராவது கேட்பாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது, கொடுத்துருவாங்க, ஹெல்பிங் டெண்டன்சியில் கொடுத்துருவாங்க. இல்லை ஏதாவது ஒரு சின்ன சின்ன பொருள் வீட்டுக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொருள் ஒன்று அதை வாங்கிடுவாங்க. எல்லாரும் மனுஷன் தானே அப்படின்றப்போ ஒரு திடீர்னு பையன் வந்துட்டு எனக்கு செல்ஃபோன் வேணும்னு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருப்பான். அப்பா அப்பா எனக்கு வாங்கி கொடுப்பா, என்னப்பா நீ அப்படின்னு ரொம்ப ப்ரெஷர் பண்ணியும் பணம் கையில் இல்லைன்னா அவனை வந்து இல்லை போய் இருப்பா இருப்பான் எவ்வளோ நாள் தான் சொல்ல முடியும். பணம் கையில் வச்சிருக்க அவனுக்கும் தெரிஞ்சு போச்சுன்னா அவன் என்ன கேட்பான், அப்பா அவன்கிட்ட பணம் தான் வந்திருக்குல்ல, இந்த பணத்தை எனக்கு ஒன்று வாங்கி கொடுப்பா அப்படின்றப்போ பிள்ளைங்களுடைய சந்தோஷம் ரொம்ப முக்கியன்றனால அதை வாங்கிடுவோம். இந்த மாதிரி டைவர்ட் ஆகி பணம் கரைஞ்சி போயிடும். அதனால ஒரு நீங்கள் அதை வாங்குறத கூட கொஞ்சம் தள்ளி போடலாம். இப்போ கையில் ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வச்சுருக்கவங்க தங்கத்தில் பண்ணிவிட்டு அது ஆறு மாதம் ஒரு வருஷம் கழிச்சு அப்போ அந்த தங்கத்தை விற்றுட்டு வாங்கினா கூட அதில் நிச்சயமாக பலன் இருக்கும். அந்த அளவுக்கு விலை வந்து உயர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. எண்ட் ஆஃப் the டே மற்ற பொருள் மாதிரி கிடையாது. ஏன்னா மற்ற பொருள் விலை உயருது அப்படின்னா அதனுடைய வேல்யூ ஜீரோ.
இப்போது ஐம்பது ரூபா கொடுத்து ஒரு சாதாரண ஒரு ஒரு சின்ன ஐட்டம் ஏதாவது வச்சுக்கோங்களேன், ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா கொடுத்து ஒரு பேனா வாங்குகிறோம் அப்படின்னா அந்த பேனா நூற்றம்பது ரூபா இன்றைக்கி வாங்குகிறோம், அடுத்த வருஷம் பார்க்குறப்போ நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா, இரநூறுவா, முந்நூறுவான்னு ஏறிக்கிட்டே இருக்கும். சரி, அதை நீங்கள் எவ்வளோ நாள் தான் பாதுகாத்து வச்சிருக்க முடியும்? இல்லை பாதுகாத்து வச்சிருக்கனால என்ன பலன் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நோ ரீசேல் வேல்யூ, ஜீரோ. ஆனால் தங்கம் அப்படி கிடையாது. நீங்கள் எவ்வளோ வாங்கினாலும் சரி, எவ்வளோ உங்களால் முடியுமோ வாங்கி சும்மா ஒரு இருக்கட்டுமே அப்படின்னு வச்சிங்கன்னா அதை உபரியாக நினச்சி கூட வாங்குங்க, செலவாக நினச்சி வாங்காதீங்க, சேமிப்பாக நினச்சி வாங்க. அது இருக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு பார்க்குறப்போ பதினஞ்சாயிரரூவா வந்துடும். பதினஞ்சாயிரரூவா வந்துச்சுன்னா ஆ பரவாயில்ல, எனக்கு எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும், எனக்கு பதினஞ்சாயிரரூவான்னு நமக்கே ஒரு ப்ரௌடு வரும்.
சார், டாலர் ரேட், தங்கத்தோட ரேட் ஏன் இந்தியாவில் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குன்னா டாலரோட வேல்யூ ஜாஸ்தியா இருக்கு, ருப்பி ருப்பிக்கும் டாலருக்கும். இப்போ டாலர் ரேட் குறையுது, ருப்பி வந்து எயிட்டி ஃபைவ் வந்துருச்சு. ஆனா இப்பவும் தங்கத்தோட ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்குங்க சார். அது ஏன் சார்?
ஆ கரெக்ட், நீங்கள் சொல்கிற பாயிண்ட் வேலிட் கொஸ்டின். எப்படின்னா இதன் மூலிமா உங்கள் வாசகர்கள் நிறைய பேர் கேட்டிருக்க மனசில் இருக்க கேள்வியெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. இதில் என்ன விஷயம், ரெண்டு விஷயம் பார்க்கணும். இந்த கோல்டை ஃபிக்ஸ் பண்ணுறது என்னமோ எல்பிஎம் என்ற அமைப்பு, அது வந்து அவுன்ஸ் பெர் அவுன்ஸ் வந்து இவ்வளோ ரூபான்னு சொல்லி போடுவாங்க. ரூபான்னு போட மாட்டாங்க. அவுன்ஸுன்றது முப்பத்தி ஒன்று புள்ளி ஒரு கிராம். இதை வந்து டாலராக கன்வெர்ட் பண்ணி இவ்வளோ விலைன்னுவாங்க. அந்த டாலர் வந்து முதல்ல ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் அப்படி படிப்படியாக இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து இன்னைக்கு மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு டாலராக வந்திருக்கு. அப்போது முப்பத்தி ஒன்று புள்ளி ஒன்று into three hundred three thousand three hundred and thirty five dollars போட்டால் எவ்வளோ வருதோ அதை கன்வெர்ட் பண்ணி நம்ம ரூபாய்க்கு மதிப்பணும். அந்த முதல்ல எண்பத்தி ஏழு ரூபா ஐம்பது காசு இருந்தது, இன்னைக்கு எண்பத்தி அஞ்சு ரூபா ஐம்பது காசு ஆயிருக்கு. இப்போ யோசிச்சு பாருங்க, இன்னும் இது எண்பத்தி ஏழு ரூபா ஐம்பது காசு ஆச்சுன்னு வைங்களேன், எங்கே வரும்? இன்னும் ஒரு ட்ராய் அவுன்ஸுக்கு இன்னைக்கு கணக்குக்கு ஒரு ஏழாயிரம் ரூபா இன்னும் அதிகமாக வரும். அப்படின்றப்போ இரநூறுவா கிராமுக்கு இன்னும் கூட ஏறும், ஒன்பதாயிரத்தி நூறுரூவா வரும். இப்போ இந்த தங்கம் ஆக்சுவலாக இன்னைக்கு இருக்க வேண்டிய விலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா இருக்கணும் பழைய டாலர் ரேட்டாக இருந்தால். டாலர் குறைஞ்சிருக்கனால தான் இதனுடைய விலை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதனால ட்ராய் அவுன்ஸோடைய மதிப்பு குறையல, ட்ராய் அவுன்ஸோட மதிப்பு ஏறிக்கிட்டே இருக்கு டே பை டே. மூவாயிரம் இருந்தது மூவாயிரத்தி நூறு, மூவாயிரத்தி இரநூறு, மூவாயிரத்தி முந்நூறு இப்படி போயிட்டு இருக்கு. அதுதான் இப்போ கோல்ட்மேன் சாக்ஸ் கூட வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூறு வரும் அப்படின்ற மாதிரி ஒரு கணிப்பு இருக்கு. அது கூட வரலாம் கண்டிப்பா. ஆனால் ஜான் மில்ஸ் சொன்னது வராது.
ம்
இது வேணா நடக்கலாம், அது நடக்காது. ஏன் நடக்காதுன்னா அந்த லெவலுக்கு பாதிக்கு பாதி போறதுன்றது வாய்ப்பே கிடையாது. அதனால தங்கத்தினுடைய பாதை மேல் நோக்கி தான் போயிட்டு இருக்கு இப்போ இருக்க லெவல். சில பேர் சொல்லலாம், என்னங்க இவர் பாடி எப்போ பார்த்தாலும் ஏறுன்னு சொல்லிட்டு இருக்காரு, எப்போதான் இறங்கும்? நிச்சயமா இறங்கும். ஒரு கரெக்ஷன் இறங்கும்னா ஒரு கரெக்ஷன் தான் அது. இன்னைக்கு ஒரு எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வருதா, அது ஒரு ஒன்பதாயிரம் ரூபாய் டச் பண்ணும். பண்ணிட்டு திருப்பி கொஞ்சம் ஒரு நூறுரூவா இரநூறுவா இறங்கும். எட்டாயிரத்தி எண்ணூறுரூவா வரும், வந்ததுக்கப்புறம் திருப்பி ஸ்டார்ட் ஆகிடும் அந்த ரேலி. நான் ஒன்பதாயிரத்தி நூறு நூறு இரநூறு வந்துடும். இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. நடக்கக்கூடிய விஷயமும் கூட சில டைம் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கூட வரலாம். ஆனால் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றம், பாதிக்கு பாதின்றது கண்டிப்பாக பெரிய டவுன் வரவே வராது.
sharemarket மாதிரி பெரிய டவுன் இருக்காது,
ஷேர் மார்க்கெட் மாதிரி திடீர்னு ஒரே நாளில் இவ்வளோ இறங்குச்சு, அப்படியே பாதிக்கு பாதி வந்துடுச்சு அப்படின்றதெல்லாம் தங்கத்துக்கு வந்து பொருந்தவே பொருந்தாது.
பொருந்தாது.
நம்ம ஏற்கனவே கூட நம்ம மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஃபினான்ஸ் சேனலுக்கு நிறைய இந்த மாதிரி டிப்ஸ் கொடுத்துருக்கோம். இதை பார்த்த வியூவர்ஸும் கூட நிறைய பேர் கமெண்ட்ஸ் பாக்ஸில் போட்டிருக்காங்க. எல்லா அனைவருக்கும் மிக்க நன்றி. அதாவது இந்த நம்ம only Mister and Missus channel வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம், ஷேர் மார்க்கெட்டில் போகலாமா அப்படின்னு பல்வேறு தகவல்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. இது வந்து நல்ல ஒரு விஷயம். வளர்க, வாழ்க.